சொல்லு மச்சான். ஹலோ, நாடகத்தாயில. ஆ, எங்க கோயிலாண்ட? ஆ, என்ன வரியா? வரியா? கோயில் நாள் நல்லா ஜாலியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஆ, ஆமாம் சாமி, ஜாலியாக இருக்குது சாமி. ஆ, நீ வரியா என்ன பண்ற?
அந்த பொண்ணு சொல்லுங்க.
ஐயா அகந்தை கோபம் கொண்டால் முருகையா.
வரையா இல்லையாடா? அதை சொல்றா ஃபஸ்ட்டு. ஹலோ, எல்லாமே இருக்குது வா. ஆ.
வரமாட்டாடா.
அவ வருவாளா?
என்னத்துக்கு?
ஏ ஒடிஞ்சு போன குஞ்ச ஒடிஞ்ச
ஏய்,
என்னதா நெஞ்சு
நெஞ்சு நெஞ்சுடா. நெஞ்சு நெஞ்சுடா.
கே நெஞ்சு குஞ்சு
மேல என்ன இருக்கிறது? அதுக்கு கீழே. ஏய்
உச்சாரம் போ.
ஏய், கீழ இருக்கிற கெட்டு பேச்சு, மேல இருக்கிற நெஞ்சு.
தப்பாலாம் பேச மாட்டான். ஹலோ பாப்பு.
ஹலோ சார்,
ஆ ஆ வணக்கம்மா.
அப்படி இருந்தாலும் எதனா அப்படி இப்படி வந்து நிக்கிறியே?
ஆ இல்ல நான் கூட வணக்கம்மானால உன் பெரிய சமாச்சாரம்
ஆ, தமிழ்நாடுடைய கலாச்சாரம் வாங்க ஐயா வணக்கன்றதா அர்த்தங்கண்ணே.
ஆமாம்மா, அப்படிதான் குமட்டம்.
ஆமா ஆமா, அப்படியா? அதனால எதனா அப்படி ம் பார்த்தா எப்படியா?
பாப்பா உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது? கட்ட வண்டி கட்ட வண்டி வந்த வண்டி.
என்னடா இன்னைக்கு வித்தியாசமா பண்றா?
என்னன்னு தெரியலையே.
அதுக்குள்ள நின்று
சொல்ற நான் நீ நீ சொல்லு, நான் கேட்கறேன்.
நின்று கேக்குதா இல்லையா? ஓ கட்ட வண்டி கட்ட வண்டி வந்த வண்டி இந்த வண்டி இந்த வண்டி.
ஏடி புண்டா. ஏமா, நீ அந்த மாதிரி என்ன பண்றியா?
கேக்கல.
ஏய், முட்டி போடு.
கேக்கல.
ஏடி கையேட போதே.
ஏ முட்டி போடி, ஏ ஊம்படி புள்ள.
ஏய்,
திரும்ப திரும்ப அதான் சொல்றப்பா, கொஞ்சம் கூட பையன் இல்ல.
என்ன கேக்குற?
என்னதான் பக்கத்தூர் இருந்தாலும் இருந்தா பாரு, என்ன இருந்தாலும் யார் யாரோ பேசலாம், என்னி பார்த்தா எப்படி பேசுறேன்னு.
ஏய்
கண்ணு கொடுத்த அடி, தண்ணி கொடுத்த அடி பத்துல உனக்கு பத்துல.
ஆ ஐயோ நானே நானே நானாச்சு அவனாச்சு
ஏய், என்ன பாட்டு பண்ற? பூரா வேலை செய்யறத போறதுல வீட்டுக்கு.
யாரவன்
என்ன நீ ஆச்சு எவ்வளோச்சு
என்ன
கண்ணே?
டீசெண்டா பேசுறா.
ரைட்டு
ஆ
பெண்களை கண்ண இரு கண்களா மதிக்கணும் கண்ணே.
கண்டிப்பா மேடம்
சொல்லிட்டியா?
சொல்லிட்டுமா?
அப்படி இருந்தாலும் என்னை பார்த்த உடனே உனக்கு அப்படிலாம் இருந்தா உன்னை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா?
கட்ட வண்டி கட்ட வண்டி. ஏய் என்ன பார்க்கணும் அப்படியே சொல்லுமா.
நம்ம ஓடி போலாம்.
கடந்து வாயா தாண்டி வாயா.
தாண்டி வாயா, போற நல்லா ஒதுங்கி வாயா மச்சான்.
என்ன பண்றது? ரெண்டு பேரும்
நம்ம ஓடி போலாம் சேலஞ்ச் இல்ல.
இவன் நேரத்துக்கு ஒரு சாப்பிட்டு கூப்பிடுறான்.
பஸ் இல்ல, பஸ் இல்ல, ஒன்னு இடத்துக்கு பஸ் இல்லடா.
ஆ பஸ் இல்ல,
ஆமா
பாரு, வருடத்துக்கு ரெண்டு முறை பாண்டிச்சேரி போறேங்க.
வண்டியில போக முடியாது. ஆ போறோம் போறோங்க.
எல்லாம் இந்த பக்கம் தான் ஏறுறங்க.
ஆமா ஆமா
இந்த ஓமலூர் தாண்டி அந்த போறதில்ல.
போறதில்ல போறதில்லம்மா.
அதனால சேலம் பக்கம் போயிடலாம்.
ஆ
இந்த கன்றாவிலாம் யாரு கண்ணுல பாக்குறது?
ஏமா தொப்பூர் கிட்ட போனாவே போய் எங்கன்னா சொருகிக்குது.
ஆமா ஏப்பா, இவனை கண்டா எல்லாரும் கழட்டி விட்டுறாங்கப்பா.
சரியில்லாத ஆளு.
இவனை கண்டதுமே எல்லாரும் செருப்பு கழட்டி விட்டுறாங்க.
ஆ
மரியாதை.
யார் காரணம் கேளு. சேலத்து பக்கம் போன தொப்பூர் கீழே தாண்டதில்ல, பூரா போய் எல்லாம் மோதிக்குது.
ஆமா ஆமா, சொல்றது கேள்றா.
ஆ
மன்னார் இவனை கண்டா எல்லாரும் செருப்பு கழட்டி விட்டுறாங்க.
ஆ சொல்லுங்க. நான் கூட
ஐயா வர்றாருன்னு.
ஆமா ஆமா.
எதுக்கு செருப்பு தேய்ச்சி நடக்கிற, அதனால பிச்சு போச்சுன்னு.
ஓ இவன் வாங்க செருப்புக்கு உள்ள விட்டுக்கிறா வந்தாத்துக்கு.
அதுமே அதுக்காக தேன்றாடா நீ.
ஆ அந்த வேலை நான் செய்யறதில்ல. ஏய் சீக்கிரம் குடியா டீயா ஊசி தண்ணி தண்ணி
ஈயா
சத்தியம்தான்
ஆ அப்படியே.
அப்படி இருந்தாலும் அது மட்டுமா மச்சான்?
ஆமாம்மா சொல்லுமா.
கொண்டையிட்டு நான் முதல்ல மச்சான் கொண்டு போயா ஓலார் கோலாருக்கு மச்சான் ஆசை நல்ல முடிவாளத்து மச்சான்
ஐயா ஐயோ ஐயா
ஏ சபரி சபரி ஏ சபரி
நானா பாக்குறா?
இல்ல எங்க அம்மா வந்தனால தப்பிச்சுக்கணும் அவனை இன்னைக்கு.
வந்து ஆடுறீங்களா ஆசையா?
யார் இது?
எங்க அம்மா
ஆ
ஆ, ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகி.
ஏய்
அடிச்சுனா வச்சுக்க.
யா நான் இப்ப
ஏடா பண்ற? அடிச்சா
போறியா போறியாவா
உங்களுக்கு கூட அவ இருக்கிறீங்களா?
உங்களுக்கு?
இல்ல ரெண்டு பேரும் கொஞ்சம் நாயோட மோசமா இருக்கிறீங்க.
ஆமா.
வெளிய சொல்லுவாங்க எல்லாத்தாலையும். அப்படி ஆசைக்கு முடி வளர்த்து மச்சான் நாலு நாளா கொண்டையிட்டு கொண்டையிட்டு நாள் முதல்ல மச்சான் என்னை கொண்டு போயா கோலாருக்கு.
ஆ ஆமா ஆமா. ஆஹா இங்க கொண்டு போய் கோளாறு விட்டு நான் கோளாறு தான் ஆகணும்.
இப்போ கோலார் ஆகி போறேன்றியா?
என்ன கோளாறு ஆகி போகுது?
அதனால அதெல்லாம் வேண்டாம்,
ஆ அழகா இந்த பாடிடலாம்.
பாடிடுவோம். அதனால
பேர் கேட்டியா?
சொல்லியிருக்கிறார். அப்படி
ஏ கம்பெனியில் ஆடின்னு கிடக்காது பியா.
தெய்வீக போல திருசபை.
ஆமா.
எப்படி தெய்வீக போல திருசபை?
ஆ ஆமாம்மா.
இந்த திருசபை நாடி அடியாள் வேடம் தாங்கி வந்திருக்கிறேன்.
வரும்போது ஆமாம்மா.
இன்னார் யார், இனி யார் யாரு, நான் யாருக்கு மனைவி, எந்த நாட்டை சேர்ந்தவள், அதை தெளிவாக சொன்னா பிரியான்னு கேட்பீங்க இல்லையா?
கண்டிப்பா. ஏய் ஆமா. கேட்கிறேன்.
அந்த மொழி சிங்காரி.
அப்படி நான் எந்த நாட்டை சேர்ந்தவன், நான் யாருக்கு மனைவி சொல்ல வேண்டும் இல்லையா?
ஆமாமா கண்டிப்பா. ஆமா ஆமா சொல்லுமா.
கனகமாபுரி என்று சொல்லக்கூடிய கனகமாபுரி பட்டணத்தை ஜகத்தோடு ஆண்டு வரக்கூடிய போட்டதே சட்டம், வகுத்ததே திட்டம், செய்யக்கூடிய ஆட்சியோ நீதியாட ஆட்சி, தர்மத்தை கையாண்டு செய்யக்கூடிய ஆட்சி நீதியோட ஆட்சி, அக்கிரமம் கிடையாது.
ஏய் ஏய் கண்டிப்பா. ஆமா. ஓ நீதியான. ஆமாமா கண்டிப்பா ஆட்சி. ஆமாமா.
தர்மத்தை கை கையாண்டு சிறிதொரு நாடு கனகமாபுரி பட்டணம்.
ஏய் ஆமா ஆமா.
அந்த பட்டணத்தை ஜகத்தோடு ஆண்டு வரக்கூடிய என்னுடைய மன்னவர் அன்னவருக்கு மனைவியாக வாய்த்த என்னுடைய பேரோ கனகவல்லி.
கனக மகாராஜா கனக மகாராஜா ஏய் ஏமா ஆகட்டுமா? ஏன்னா வெளியேற்ற சமாச்சாரம் தெரியாம எதனா சொல்லிட்டு நீ போய் வேகமா வீட்டுக்காரர் சொல்லி போட்டு அவன் எதுவுமே பண்ணு.
சமாச்சாரம் அப்புறமா எதுவுமே நடக்கலன்றிய ஆகட்டும். அதனால கனகவல்லி என்று சொல்கிறேனே, இங்கே வழிவந்தோம் வந்த நோக்கம் வேகமாக வருகிறாயே.
ஆமா ஆமாமா. ஆ மன்னவர் வரும்படி உத்தரவு.
ஆமா, மன்னவர் வந்திருந்தா சொன்னாங்களா?
ஆமாமா. வரபடி.
அதுங்க யார் வந்திருக்கிறார்? ஐயா நரியே ஐயா. நரியே ஐயா நரி மன்னன்
கருத்தா
ஐயா ஓடுவார் மீது
காளியம்மா தானம்மா
சுபமே செய்ய
ஓடுமா ஆமா
மூமெண்ட்ஸ்.
மூமெண்ட்ஸ்.
ஐயோ, அப்படி இருந்தாலும் மதுரைக்கு மரியாதைக்குரிய ஆய்வு தந்தையாக தாயாக விளங்கக்கூடிய காளியம்மா அம்மையார் பண்ண கொண்டிருக்கிறார்.
ஓ ஆமா. ஏய் ஆமா.
யார் மீது என்றால் பூங்கொடி அம்மா மீதும் பெரியம்மாள் முனுசாமி என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி போல மூவரும் ஆண்டு மடிந்து விட்டார், மண்ணு மீது சாய்ந்து விட்டார்.
ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா.
ஈசனால் அழைத்தாரா இழுக்கடம் கொடுத்தாரா, பரமனால் அழைத்தார் உனக்கு பருக்கடம் கொடுத்தார் என்று மன வருத்தத்தோடு பண்ண வந்திருக்கிறார்.
ஏய் கண்டிப்பா.
அந்த மூவரும் அம்மையாருக்கு எந்த குறை இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா.
அம்மையார் கொடுக்கக்கூடிய பணமாவது நாடகம் அடிக்காகவே.
ஏய் ஏ ஜெயம்
அதனால யார் எடுத்திருக்கிறார்?
மன்னவர் சொல்லிட்டு மகாராஜா.
மன்னவர் எடுத்திருந்தா ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரியா? சுபமே செய்ய மதுரைக்கு மரியாதைக்குரிய ஆர்வி தந்தையாக விளங்கக்கூடிய நாகராஜ் ஐயா அவர்கள் பணம் வந்திருக்கிறார்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
இந்த விழாவுக்கு வந்தாலும் போதாது, நம்முடைய நன்கொடையாகப்பட்டது கலைஞர்களுக்கு சேர வேண்டும் என்று நாகராஜ் ஐயா பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஏய் ஆமா.
ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அவதாரமா பழைய அவதாரம், அப்படி அந்த அவதாரத்தில் குதி கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அங்காள மீது கொடுக்க அங்காளம்ம சுவாமியோ அன்னவருக்கு எந்த குறை இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் வே ஜெயம்.
ஏய், பாஞ்சாலி கொடுக்கறது கூரம் கூரமிட்டி கோயிந்தம்மா.
சுபமே செய்ய பாஞ்சாலிக்குள்ள சிகாமணியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மையார் பணம் வந்திருக்கிறார்.
பாஞ்சாலிமா. ஆமா. ஏய் ஏய்
மந்தர குந்தி மருமகள் என்று சொல்ல மந்தார குந்தி மருமகளாக விளங்கக்கூடிய மருமகளாக வாய்த்த பாஞ்சாலி, அந்த பாஞ்சாலி அம்மையார் போர் பேர் வைத்திருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மையார் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா. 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 ஆமா.
யாரு?
ஏய் ஆமா.
உலகமெல்லாம் பேர் படைத்து நம்மளுக்கு அவருடைய பெயரை சொல்வதற்கு தகுதி கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
ஏன்னா அவர் ஆடும்போது நம்மளுக்கு பிறந்தரமா பிறக்கலே தெரியல, நீ பார்த்துருப்ப.
ஆமா. நான் நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். எங்க ஊர்ல வந்து கத்து கொடுத்துருக்காரு. எங்க அப்பனுக்கே அவர் தான் கத்து கொடுத்தாரு.
ஆமா, அப்படி ஒரு ஆசிரியர் என்று சொல்லக்கூடிய கோவிந்தன் தந்தையார் மீது கொடுக்க அந்த தந்தையரோ அம்மையாருக்கு எந்த குறை இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஊரம்பட்டி கண்டிப்பா. ஆ சுபே ஜெயம்.
அதனால யார் எடுத்திருக்கிறார்?
கணவர் சொல்லிட்டு
கணவர் எடுத்திருந்தா சொல்லிட்டு வந்துறியா?
மகாராஜா.
மந்திரியார்,
அம்மா கனகவல்லி அம்மா வந்திருக்கிறார்.
என்னுடைய தேவியான கனகவள்ளி வந்து விட்டிருக்கிறார்.
ஆமாம்மா.
வந்திருந்தால் வரும்படி உத்தரவு.
அம்மா போலாமா?
நல்ல போலாம்.
ஏய் அஞ்சீரம்மா
எல்லாரும் வந்து ஆஹா.
பாத்துக்கணுமா?
ஆனா
ஆனால் என் தேவி கனகவள்ளி தேவி.
மன்னா நாட்டுக்கு நல்லவாரே மன்னா நாட்டுக்கு மன்னா நல்லவாரே நம்பி வீட்டுக்கு வருத்தமாரே.
ஏப்பா பபுள் கல்லு போன ஆ வணக்கம்.
மன்னா
துண்டு தெரியலையா? வாங்க போ.
ஏ தடுத்தாண்டா டேய், ஏ அடி வாங்க போறாங்களா நிறைய பேர் தெரியுமா?
சாமி கிட்ட இருந்து அடி வாங்கணும். இன்னும் சாமி கிட்ட இருந்து அடி வாங்கணும்.
பபுன் தெரியுறான்.
யாரா? எந்த பப்புனு?
கேளு பபுன்.
எங்கடா பப்புனா? யார் எங்க இருக்கிற பப்புனா இல்ல எங்க பப்புனா? அந்த பப்புனு.
உங்களுக்கு தெரியுறான் பாரு அங்க.